Qatar மீது சவுதி உள்ளிட்ட ஏனைய வளைகுடா நாடுகள் பொருளாதார தடையை விதித்துள்ளமைக்கு எதிராக குறித்த நாடுகளிடம் கட்டாரானது நட்ட ஈட்டை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரானது தீவிரவாதிகளுக்கு உதவுவதாக தெரிவித்து சவுதி, பஹ்ரைன், எகிப்து, துபாய் உள்ளிட்ட நாடுகள் Qatar மீது பொருளாதார தடையை விதித்துள்ளதுடன் கட்டாருக்கான விமான மற்றும் கப்பல் போக்குவரத்துகளை இடைநிறுத்தியதனால் Qatar பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்குவதாக Qatar தெரிவித்துள்ளது. குறித்த விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமைக்கு எதிராகவே கட்டாரானது ஏனைய வளைகுடா நாடுகளிடம் நட்டஈட்டை கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார தடையினால் கட்டாரின் வர்த்தக நிலையங்கள் மற்றும் தனியார் நிலையங்களுக்கு ஏற்பட்ட நட்டம் மற்றும் இழப்புகள் தொடர்பில் தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக Qatar அதிகாரிகளினால் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு தகவல் தெரிவிக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம் அயல் நாடுகளிடம் நட்டஈடு கோரும் Qatar. இன்று எமது தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.